அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான கத்திரிக்காய் சாதம், வாங்கி பாத் அப்படின்னு சொல்கிற கத்திரிக்காய் சாதம் நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் கத்திரிக்காய், தக்காளி, சின்ன வெங்காயம். கத்திரிக்காய் வந்து ஒரு 6-7 கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ அரை கால் கிலோக்கு மேலே வேணும். தக்காளி ஒரு 6-7 தக்காளி, தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கணும். சின்ன வெங்காயம், மிளகாத்தூள், அப்புறம் சாம்பார் தூள் இது தேவையானது. இது கூட உப்பு வேணும். உப்பு, எண்ணெய் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் வேணும். ஓகேங்களா? இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடணும், கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காவை வந்து நம்ம நல்லா பொடியாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். தக்காளி வந்து இப்படி வெட்டி வச்சுருக்கோம். வெங்காயமும் வெட்டியாச்சு. கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். சரிங்களா? இப்போது இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் குக்கரை வச்சுக்கலாங்க. தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய். நீங்கள் உங்களுக்கு என்ன எண்ணெய் தேவையோ அது போட்டுக்கலாம். நான் கடல் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். நான் ஆட்டின செக்கில் ஆட்டின கடல் எண்ணெயை ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். இந்த சாதத்துக்கு வந்து நல்லா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கணுங்க. அப்போ நல்லாயிருக்கும். தக்காளியும் நிறையா இருக்கணும். அதாவது அரை கிலோ கத்திரிக்காய்னா அரை கிலோ தக்காளி இருக்கணும். அப்போ அளவுக்கு ஒரே அளவு இருந்தால் ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. அதுக்கு தேவையான அளவு கடுகு போட்டுக்கிறோம். கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. வெடித்த உடனே நம்ம வெட்டி வச்சுருந்தா ஒவ்வொரு பொருளாக அதில் நம்ம இப்போ போட போகிறோம். போட்டு வணக்கிக்க போகிறோம். முதல்ல வந்து நல்லா கடுகு வெடித்த உடனே நம்ம வெட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். அது வந்து நல்லா கொஞ்சம் வணங்கட்டும். ரொம்ப வணங்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. ஒவ்வொன்றா தனித்தனியாக வணக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு திருப்பு திருப்பிட்டு ஒவ்வொரு பொருளாக நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது தக்காளிங்க. தக்காளி வெட்டி வச்சுருந்த தக்காளி எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதை ஒரு கிளறு கிளறிடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு நம்ம போடக்கூடிய பொடிகள் என்னென்ன பொடிகள் அப்படின்னு பார்த்தா இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாங்க. இப்பயே நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் வணங்கட்டும். அந்த தக்காளி பச்சை வாசனை போகட்டும், அது வரையும் விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொடிகள் சொன்னேன் இல்லைங்களா, என்னென்ன பொடிகள் நான் ஏற்கனவே சொன்னேன். நான் அதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன்.
நம்ம வந்து எல்லாமே வந்து 2 2 ஸ்பூன் அந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? அதை இப்போ என்ன பார்க்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி தேவையான அளவு கல்லுப்பு, அந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவே நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கலந்து விட்டுக்கலாம். ஏன் இப்போ உப்பு போடுறோம் அப்படின்னா நல்லா அந்த தக்காளி வந்து நல்லா வெந்துடும் கொஞ்ச நேரத்துலையே, அதுக்காக போடுறோம். இப்போது நான் எடுத்து வச்சுருக்கிற மசாலா ஒவ்வொன்றாங்க என்னென்னு சொல்கிறேன். அது பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள். மல்லித்தூள் சாம்பார் தூள் 2 2 ஸ்பூனுங்க. மஞ்சத்தூள் தேவையான அளவு, இது வந்து பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் நல்லா எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா தக்காளி வணங்கிருச்சு, வெங்காயம் தக்காளி. இப்போது கத்திரிக்காவை போடுறோம். கத்திரிக்காவை போட்டு நல்லா கிளறிக்கிறோம். நம்ம நான் வந்து இப்போது அரை கிலோவுக்கு பக்கம் கத்திரிக்காய் வச்சுருக்கேன். நீங்கள் தக்காளியும் கத்திரிக்காவும் நீங்கள் நல்லாவே போட்டுக்கலாம். கூட நான் ஒரு உருளைக்கிழங்கு இருந்தது அதுவும் போட்டிருக்கேன், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா போட்டுக்கலாம், ரொம்ப அவசியம்லாம் கிடையாது. நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதாவது அரிசி அளவு கம்மியாகவும் வெங்காயம் கம்மியாக, தக்காளியும் கத்திரிக்காவும் ஜாஸ்தியாக இருக்கட்டும். நான் ஒரு டம்ளர் தான் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்கு குக்கரில் வைக்கிறதுக்கு 2.25 டம்ளர், 2.5 டம்ளர் நான் ஊற்றுவேன் என்னோடய அரிசிக்கு. உங்கள் அரிசிக்கு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு அளவாக வச்சா போதும். நம்ம சாப்பாட்டுக்கு எப்படி வைக்கிறோமோ 2.5 டம்ளர் அது வச்சா போதுங்க. ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வேண்டாம். ஏன்னா அரை மணி நேரம் அரிசி ஊற விட்டுருக்கோம். அதனால் நம்ம ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. நம்மளுக்கு கொல கொலான்னு வேணும் அப்படின்னு நினச்சா ஒரு 1/4 டம்ளர் மட்டும் எச்சா தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இப்படி கொதிக்கிட்டுங்க. நல்லா இப்படி கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம மூடி போட்டு சிம்மில் வச்சுங்க 3 விசில் விடணும். சிம்மில் வச்சுட்டு 3 விசில் விடுங்க. அப்போ நல்லா வெந்திருக்கும் சாப்பாடு. ஹையில் வச்சு விட்டால் தான் தண்ணி பத்தாது, கொஞ்சம் விரைச்சிக்கிட்டு இருக்கும். சிம்மில் வச்சுக்கோங்க, 3 விசில் விடுங்க. ரொம்ப நல்லா சுவையான வாங்கி பாத் அப்படிங்கிற கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிரும். ரெடி ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிட்டேன். கொஞ்சம் நெய் போட்டுட்டு கிளறி, ரொம்பவும் கிளற வேண்டாம், நம்ம அளவாக கிளறிக்கலாம். கிளறிட்டு நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதுதாங்க. சுவையான வாங்கி பாத் ரெடிங்க. இதுக்கு சைட் டிஷ், அதாவது இதுக்கு பொரியல் அப்படின்னு எதுவும் தேவையில்லை. ஆனால் இதுக்கு ஒரே ஒரு துவையலுங்க, புதினா துவையல் சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும். நான் அதுவும் ரெசிபி போடுறேங்க, செம்மையாக இருக்கும். அது கூட வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா.
நல்லா சூடாக இருக்கும் பொழுதே இதை சாப்பிட்டுக்கணுங்க. ஆற வச்சோம் அப்படின்னா அவ்வளோ ஒன்றும் டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா புதினா சட்னி இப்படி திக்காக அரைச்சிக்கணும், நல்லா இருக்குங்க. இப்போ அந்த சுவையான புதினா சட்னி எப்படி பண்ணுறது பார்க்கலாம். தேவையான பொருள் புதினாவை கழுவி வச்சுக்கணும். இப்போது ஒரு வாணலி வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. அதில் கூட துவரம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு போட்டுட்டு நல்லா செவக்க வறுக்கணும். சிம்லேயே வச்சு ரொம்ப கருகிராமல் வணக்கணும். கூட நான் காரமாக இருக்கிறதுனால 3 வரமிளகாவும் 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி இதெல்லாம் வச்சுக்கிறேன். ஒன்றாவே வணக்கிடலாங்க. நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டதுனால எண்ணெயில் துவரம்பருப்பு வணங்குது. கூடவே நான் 3 வரமிளகா, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி எல்லாத்தையுமே நல்லா வணக்கிக்கிறேங்க. நல்லா செவந்து வணங்கணும், கருகாமல் செவப்பாக வணக்கணும். ஒரு மீடியம்லேயே வச்சு வணக்கிக்கோங்க. இது பச்சை மிளகா கொஞ்சம் வெடிக்கும், பார்த்து வணக்கிக்கோங்க. கூட தேங்காய் சில்லு போட்டுக்கலாம், துருவனதனும் துருவியும் போட்டுக்கலாங்க. அதையும் கூட ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். ஏன்னா தேங்காவை நல்லா திருப்பி ஒரு வணக்கம் வணக்கிட்டோன்னா புளி போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கெடாதுங்க. மிச்சம் இருந்தால் கூட மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம், நம்ம அடுத்த வேலைக்கும் இருக்கும், ஒன்றும் கெட்டு போகாது. இப்போ கூட அதுக்கு தேவையான அளவு உப்பு, கல்லுப்பு போட்டுக்கலாம். அதையும் போட்டுட்டு ஒரு வணக்கு வணக்கிடுங்க. கொஞ்சம் வணங்கட்டும். அந்த தேங்காய் வந்து அந்த எண்ணெய் தண்ணி இது போகட்டும், அந்த அளவுக்கு வணக்கிக்கலாம். இப்போது கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புதினாவை போட்டு தண்ணி கொஞ்சம் தண்ணி வருங்க, பரவாயில்ல. அந்த தண்ணியோடவே நம்ம வணக்கிக்கலாம். நல்லா சும்மா ரொம்பலாம் ஹையில் வச்சுட்டு வணக்க வேண்டாம். அந்த சூடு இருக்கிற மாதிரி கொஞ்சம் சிம்லேயே இருக்கட்டும், அவ்வளோதான். அந்த அளவுக்கு நம்ம நல்லா ஒரு திருப்பி திருப்பிக்கலாம். அந்த கொஞ்சம் அந்த வாடின மாதிரி அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற புதினா கொஞ்சம் அப்படியே வெந்து வாடின மாதிரி வரும். அந்த அளவுக்கு வந்தால் போதும். அதுக்கு மேலே ரொம்பவும் போட்டுட்டு வணக்கிட்டு இருக்க வேண்டாம். அதனால் நான் சிம்லேயே வச்சு வணக்கிறேன். இது இப்படி வணக்கிட்டு எடுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாங்க. இப்படி லைட்டாக தண்ணி ஊற்றி அடிச்சுக்கலாம். இப்படி நல்லா கெட்டியாக சுவையான புதினா சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. நன்றி.